10ஆம் வகுப்பு வரலாறு பாடம் 3 இரண்டாம் உலகப் போர் பற்றி பார்ப்போம். முதல் உலகப் போர் தொடக்கம் மற்றும் முடிவு 1914 முதல் 1918 வரை. இரண்டாம் உலகப் போர் தொடக்கம் மற்றும் முடிவு 1939 முதல் 1945. முதல் உலகப் போரின் பலியானோர் எண்ணிக்கை 20 மில்லியன். முதல் உலகப் போரில் கையெழுத்தான உடன்படிக்கை வெர்சேல்ஸ் உடன்படிக்கை. யாரின் முயற்சியால் பன்னாட்டு சங்கம் உருவானது? அமெரிக்க அதிபர் Woodrow Wilson. Italy Mussolini, Germany Hitler, Spain Franco. தேசிய சமதர்மவாதிகள் கட்சியை நிறுவியவர் அடால்ப் ஹிட்லர். நாசிக் கட்சி என்று அழைக்கப்பட்ட கட்சி தேசிய சமதர்மவாதிகள் கட்சி. ஹிட்லர் ஜெர்மனியை ஆட்சி செய்த காலம் 1933 முதல் 1945 வரை. இத்தாலியும் ஜெர்மனியும் இணைந்து எந்த உடன்படிக்கை ஏற்படுத்தினர்? ரோம் பெர்லின் உடன்படிக்கை. 1938ஆம் ஆண்டு மியூனிச் உடன்படிக்கையை மேற்கொண்டவர் பிரிட்டன் பிரதமர் சாம்பர்லின். வேறு எந்த ஒரு நாட்டையும் தான் தாக்கப் போவதில்லை என ஹிட்லர் எந்த உடன்படிக்கையில் உறுதியளித்தார்? மியூனிச் உடன்படிக்கை. பிரிட்டனும் பிரான்சும் 1939 செப்டம்பரில் ஜெர்மனியின் மீது எந்த பிரகடனம் செய்தார்? போர் பிரகடனம். ஜப்பான் அச்சு நாடுகளுடன் கைகோர்த்த ஆண்டு 1940. ஐரோப்பிய நாடுகளின் கப்பற்படைகளில் எந்த பிரிட்டனின் கப்பற்படை மிக வலுவானதாக திகழ்ந்தது? The British Royal Navy. 1940 செப்டம்பரில் லண்டன் நகரம் இரக்கமற்ற குண்டுவீச்சுக்கு இலக்கானது. இந்த நடவடிக்கை எவ்வாறு அழைக்கப்பட்டது? மின்னல், அதாவது பிளிட்ஸ். கொடுக்க வேண்டிய விலை என்னவாக இருந்தாலும் நாம் நமது தீவை காப்போம், ஒருபோதும் சரணடைய மாட்டோம் என்ற உரை நிகழ்த்தியவர் வின்ஸ்டன் சர்ச்சில். 1941 மார்ச்சில் கடன் குத்தகை திட்டத்தை தொடங்கியவர் யார்? அமெரிக்க குடியரசுத் தலைவர் ரோஸ்வெல்ட். 1942 ஜூலை 17 முதல் 1943 பிப்ரவரி 2 வரை நடந்த போர் ஸ்டாலின் கிரேடு. எல் அலாமைன் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? 1942. முசோலினி இத்தாலிய கிளர்ச்சியாளர்களால் கொல்லப்பட்ட ஆண்டு மற்றும் மாதம் 1945 ஏப்ரல். ஜப்பானிய படைத்தளபதிகள் சரணடைய மறுத்த போது அமெரிக்க ஜப்பானின் எந்த நகரின் மீது அணுகுண்டை வீசியது? ஹிரோசிமா மற்றும் நாகசாகி. எப்பொழுது இரண்டாம் உலகப் போர் முறையாக கையெழுத்திட்டு முடிவுக்கு வந்தது? செப்டம்பர் 2, 1945. உலகளாவிய முறையில் மனித உரிமைகளை காப்பதற்காக ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கிய ஆணையம் மனித உரிமைகள் ஆணையம். மனித உரிமைகளின் உலகளாவிய பிரகடனம் எத்தனை கட்டுரைகளின் அடிப்படையில் மனித உரிமைகளை முன்வைக்கின்றன? 30 கட்டுரைகள். மனித உரிமைகள் தினம் டிசம்பர் 10. ஐநாவின் தலைமையகம் நியூயார்க். ஐக்கிய நாடுகள் சபையின் பிரகடனம் 1942இல் புத்தாண்டு தினத்தன்று அச்சு நாடுகளுக்கு எதிராக போர் செய்து வந்த எத்தனை நாடுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? 26 நாடுகள்.
ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்தில் 51 நாடுகள் கையெழுத்திட்ட ஆண்டு மற்றும் நாள் 1945 ஜூன் 26. தற்போது ஐக்கிய நாடுகள் சபை எத்தனை உறுப்பு நாடுகளை கொண்டுள்ளது? 193. ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு சபையின் உறுப்பினர்கள் 15. ஐக்கிய நாடுகள் சபையின் செயல்பாட்டு அங்கமாக திகழ்வது செயலகம். பன்னாட்டு நீதிமன்றத்தின் தலைமையகம் எங்கே அமைந்துள்ளது? ஹாலாந்தில் உள்ள தி ஹேக்கில். ஐநாவின் துணை அமைப்புகள் FAO, WHO, UNESCO, UNESCO, UNICEF, UNICEF, UNDP. இது எல்லாமே ஐநாவின் துணை அமைப்புகள். பிரெட்டன் வுட்ஸ் இரட்டையர்கள், உலக வங்கி மற்றும் பன்னாட்டு நிதி அமைப்பு. உலக வங்கி மற்றும் பன்னாட்டு நிதி அமைப்பு நிறுவப்பட்ட ஆண்டு 1945. உலக வங்கியின் முக்கிய அங்கங்கள் IBRD, IDA. உலக வங்கியின் முக்கிய அங்கங்கள் 1 IBRD, 2 IDA. 50 ஆண்டு கால அளவிற்கு வழங்கப்பட்ட கடன்கள் மென்கடன்கள், அதாவது சாஃப்ட் லோன்ஸ். பன்னாட்டு நிதி அமைப்பு எந்த பொருளாதார நிபுணர்களால் உதித்தது? ஹாரி டேக் ஸ்டர் ஒயிட் மற்றும் ஜான் மேனார்ட் கைன்ஸ். பன்னாட்டு நிதி அமைப்பு எந்த ஆண்டு மற்றும் எத்தனை உறுப்பு நாடுகளை கொண்டது? 1945ஆம் ஆண்டு மற்றும் 29 உறுப்பு நாடுகள். ஃபெவரிட்ஸ் அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 1942. புத்தக பின்வினாக்கள். ஜப்பான் சரணடைவதாக எப்போது முறைப்படி கையெழுத்திட்டது? செப்டம்பர் 2, 1945. பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்படுவதில் முன்முயற்சி எடுத்தவர் உட்ரோ வில்சன். ஜப்பானிய கப்பற்படை அமெரிக்க கப்பற்படையால் எங்கே தோற்கடிக்கப்பட்டது? மிட்வே போர். அமெரிக்கா தனது முதல் அணுகுண்டை எங்கே வீசியது? ஹிரோஷிமா. ஹிட்லர் எவரை மிகவும் கொடுமைப்படுத்தினார்? யூதர்கள். ஜெர்மனியோடு மியூனிச் உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட பிரிட்டன் பிரதமர் சாம்பர்லின். எப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் பட்டய சாசனம் கையெழுத்தானது? ஜூன் 26, 1945. பன்னாட்டு நீதிமன்றத்தின் தலைமையகம் எங்கே அமைந்துள்ளது? தி ஹேக். இராணுவ நீக்கம் செய்யப்பட்ட டேஸ் பகுதியை ஹிட்லர் தாக்கினார். ரைன்லாந்து. இத்தாலி, ஜெர்மனி, ஜப்பான் ஆகியவற்றிற்கிடையேயான ஒப்பந்தம் டேஸ் என அழைக்கப்பட்டது. ரோம், பெர்லின், டோக்கியோ அச்சு உடன்படிக்கை என அழைக்கப்பட்டது. டேஸ் கடன் குத்தகை திட்டத்தை தொடங்கி வைத்தார். ரூஸ்வெல்ட். 1940இல் ராஜினாமா செய்த பிரிட்டன் பிரதமர் டேஸ் ஆவார். சாம்பர்லின். இவ்வளவு குறைவான நபர்களுக்கு இவ்வளவு அதிகமானோர் இவ்வளவு அதிகமாக கடமைப்பட்டிருப்பது என டேஸின் வீரத்திற்கு சர்ச்சில் புகழாரம் சூட்டினார். Royal air force.
டேஸ் என்பது தொலைவிலிருந்தே எதிரிகளின் போர் விமானங்களை கண்டுபிடிப்பதற்கான ஒரு கருவி. ரேடார். உலகளாவிய மனித உரிமைகள் பிரகடனம் மனித உரிமைகள் குறித்து டேஸ் பிரிவுகளை கொண்டிருந்தது. 30 பிரிவுகளை கொண்டிருந்தது. பிரிட்டனில் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் வாக்களிப்பின் மூலம் அதிகாரத்தில் அமர்த்தப்பட்டவர் கிளமன் அட்லி. சரியான கூற்றை தேர்வு செய்யவும். வங்கித் தொழில் யூதர்களின் முக்கியமான வணிக நடவடிக்கையாகும். இது சரியான கூற்று. ஹிட்லர் யூதர்களை துன்புறுத்தினார். இதுவும் சரியானது. கூற்று மற்றும் காரணத்தை ஆராய்க. குடியரசுத் தலைவர் ரூஸ்வெல்ட் அமெரிக்கா தனது தனித்திருக்கும் கொள்கையை மாற்றியமைக்க வேண்டும் என்பதை உணர்ந்தார். சரியான கூற்று. காரணம், அவர் 1941இல் கடன் குத்தகை திட்டத்தை தொடங்கினார். காரணமும் சரி. பொறுத்துக. பிளிட்ஸ்கிரிக் விடை மின்னல் வேக தாக்குதல். ராயல் கப்பற்படை விடை பிரிட்டன். கடன் குத்தகை ரூஸ்வெல்ட். வோல்கா விடை ஸ்டாலின் கிரேடு. குவாடல் கெனால் விடை சாலமோன் தீவு.